Hi friends, இன்றைக்கி மாம்பழ ஐஸ்கிரீம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மாம்பழம், பால், காய்ச்சின பால், சுகர், இவ்வளோ தான் அதுக்கு தேவையான பொருட்கள். மாம்பழத்தை நல்லா சீவி வெட்டி வச்சுக்கணும். ஒரு மிக்சியில் போட்டு பாலை ஊற்றி சுகர் நமக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கிட்டு மிக்சியை மூடி அரைச்சி எடுத்துட வேண்டியதான். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கிளாஸில் ஊற்றி, ஈசந்திரோ கிளாஸில் எதில் வேணால் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி ஃப்ரீசரில் கொண்டு வச்சிட வேண்டியதான். மூடி வச்சு ஃப்ரீசரில் வச்சிட வேண்டியதான். ஃப்ரீசரில் வச்சு ஒரு காலைல வச்சா நைட் எடுக்குங்க. எடுத்துகிட்டு வெளியே ஓப்பன் பண்ணி பார்த்தா ஐஸ்கிரீம் தயார். இப்போ நமக்கு தேவையான நட்ஸ்லாம் அதில் சேர்த்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி தேவையானதெல்லாம் சேர்த்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க இது ஆரோக்கியமானது நல்லா சாப்பிடுவாங்க. வெளியே வாங்கி கொடுக்குறத வீட்டில் செய்யறது ரொம்ப பெஸ்ட்டு. இது செஞ்சு வாங்கி கொடுங்க.